Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விஜய் டிவியில் longest running serial, super hit serial தான். இந்த சீரியல் இந்த வாரத்தோட முடிய போகுது. அது என்ன சீரியல்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் ப்ரைம் டைம் சீரியலில் சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் ஸ்டார்டிங்கில் இருந்து சூப்பராக தான் போச்சு பாக்யலட்சுமி சீரியல். இந்த சீரியல் தான் இந்த வாரத்தோட வந்துட்டு முடிய போகுது. இந்த சீரியல் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு வந்து நல்லா போச்சோ அந்த அளவுக்கு கடைசியில் வந்துட்டு ரொம்ப சொதப்பிடுச்சு அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டி இந்த சீரியலுக்கு இருக்குது. இந்த சீரியல் எப்போ முடியும் அப்படின்னு தான் நிறைய ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த சீரியல் ஒரு வழியாக முடியுதே அப்பாடா அப்படின்னு சில ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில ஃபேன்ஸ் எல்லாம் இன்னும் இந்த கதையை வேறு மாதிரி வந்து பாசிட்டிவாக கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாக்யலட்சுமி சீரியல் இந்த வாரத்தோட முடிய போகுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.